இப்போ இருக்கிறது திருப்பதி ஏழுமலையான் கோவில். ஓம் நமோ வெங்கடேஷா, ஓம் நமோ வெங்கடேஷா. பக்தர்கள் கூட்டம் இன்று குறைவாகத்தான் இருக்கிறது. தற்போது சில நபர்களிடம், இங்குள்ள நபர்களிடம் பேசி பார்த்தபொழுது இன்று கூட்டம் குறைவாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளனர். மேலும் இன்று ஆடி வெள்ளிக்கிழமை ஆவதால் நம் தமிழக மக்கள், தமிழக பெண்கள் தங்கள் வீடுகளில் விளக்கேற்றி அம்மன் அம்ம அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். அதனால் இன்று தமிழக மக்களின் கூட்டம், பக்தர்கள் கூட்டம் குறைவாகவே இருக்கிறது. பாருங்கள், திருப்பதி ஏழுமலையான் கோயில். ஓம் நமோ வெங்கடேஷா. பக்தர்கள் எவ்வளோ இருக்கிறார் பாருங்கள். இதில் அதிகம் பேர் தரிசனம் கண்டுவிட்டு தற்போது இங்கு ஃபோட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் நிறைய பேர் திரண்டுள்ளனர். பாருங்கள், பொன்னாலான கோபுரங்கள் பளிச்சிடுகின்றன. அதோ அதோ பாருங்கள், திருப்பதி ஏழுமலையான் கோயில் கோபுரம், திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயில் கோபுரம். ஓம் நமோ வெங்கடேஷா, ஓம் நமோ வெங்கடேஷா. பாருங்கள், எல்லோரும் வந்திருக்காங்க. பாருங்கள், பக்தர்கள் கூட்டம் நிறைய வருது. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கிளம்புது. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தபோது கூட குறைவாக தான் இருந்தது. இப்போது மக்கள் தரிசனம் கண்டுவிட்டு வருபவர்களும் தரிசனம் காண வருபவர்களும் இப்போது இங்கே குழுமியுள்ளனர். வாருங்கள், அருகிலுள்ள கோவில் அருகில் செல்வோம். தற்போது கோவிலின் எதிர் எதிர்ப்புறத்தில் பாருங்கள், தற்போது வந்துவிட்டோம். கோவிலின் அருகிலேயே இப்போது பக்தர்கள் எல்லாம் இங்கிருக்கின்றனர். மேலும் இங்கு ஏழும ஏழுமலையானுக்கு படைக்கும். ஓம் நமோ வெங்கடேஷா. தற்போது உண்டியின் அருகில் வந்துள்ளோம். ஆஞ்சநேய சுவாமி கோயில் அருகில் வந்துள்ளோம். ஓம் நமோ வெங்கடேஷா. கோவிந்தா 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 கோவிந்தா.